வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கொத்தவரங்காய் கறி பண்ண போகிறோம். இது கொத்தவரங்காய் பொறுக்கி பொடியாக நறுக்கி நைஸாக அலம்பி வச்சுருக்கேன். இதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டேன்னா இதுக்கு ரெண்டு பயத்தம்பருப்பும் போடுறேன். போட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இதை ஸ்டீம் குக் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஸ்டீம் குக் பண்ணால் பண்ணலாம். ஆனால் நான் ஸ்டீம் குக் பண்ணலை, வேறு மெத்தடில் பண்ணுறேன். இது வேகட்டும். இப்போ நம்ம கொத்தவரங்காய் கறிக்கு ரெண்டு விசில் வந்துடுச்சு. கொத்தவரங்காய் இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த சட்டியை அடுப்பில் வச்சுருக்கோம் வானலியை. இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இந்தமாதிரி ஸ்டீம் குக் பண்ணினால் அப்படியேவும் வதக்கலாம், ஸ்டீம் குக் பண்ணி வதக்கலாம், இந்தமாரி ஜலம் விட்டு வதக்கலாம். இந்தமாரி பண்ணினேன்னாக்கா உங்களுக்கு எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. இப்போ இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும். இப்போ இது வெந்துருத்தான்னு பார்ப்போம். வெந்துட்டு இது ஓப்பன் பண்ணிடலாம். இந்த வெந்துட்டு இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டிக்கணும். இது நம்ம பருப்பு இதுலேயே நம்ம போட்டுட்டோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய பருப்பு வேணுங்கிறவ அவ அவ சௌகரியத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதான் அளவுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ உளுத்தம் பருப்பு செவந்து வரணும். பெருங்காய பவுடர் இருந்ததுன்னா பெருங்காய பவுடரை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் அவ விருப்பம்தான். ஏன்னா இந்த கொத்தவரங்காயும் பச்சை கலரில் இருக்கும், கருவேப்பிலையும் பச்சை கலர் இருக்குன்னா சில பேர் வந்து காஞ்ச கலரையும் சாப்பிடாதுங்க. அப்புறம் இது நல்லா இந்தமாரி ஒட்ட ஒட்ட ஜலத்தை ஒட்ட வடிச்சுக்கணும். இதே மெத்தட்லேயே நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் பண்ணலாம். இப்போ நல்லா சவுண்டு வடிச்சு கொடுத்து கடுகும் வடிச்சு கொடுத்து நான் இதை போடுறேன். இப்போ இன்னும் முன்னாடியே வேகும்போது உப்பு போட்டதுனால இப்போ உப்பெல்லாம் அதுக்கு தேவையில்லை, மஞ்சப்பொடி எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு தேவைன்னு தெரிஞ்சதுன்னா போட்டுக்கோங்க. இதை நல்லா சுருளை வதக்கணும்.